அனுதினமும் முருகனை வழிபாடு செய்வது எதற்காக? அந்த தாமரை பொற்பாதங்களில் ஒரு சின்ன இடம் கிடைக்க வேண்டும் என்பதற்காக. முருகனை நீங்கள் ஒவ்வொரு நாளும் நெருங்க வேண்டுமா? முருகன் வழிபாட்டில் இனிமேல் இந்த பாடல் வரிகளையும் நீங்கள் சேர்த்து கொள்ளுங்கள். தினமும் முருகனை வழிபாடு செய்யும் பொழுது இப்படி முருகனிடம் வேண்டிக் கொண்டாலே போதும். நீங்கள் கேட்டதையும் தாண்டி அவரது 12 கரங்களால் வரங்களை வாரி வாரி கொடுக்கும் வல்லமை கொண்டவர்தான் நம்முடைய முருகப்பெருமான். தினமும் உங்களுடைய வீட்டில் இருந்தபடியே பூஜை அறையில் விளக்கு ஏற்றி வைத்துவிட்டு முருகா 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 என்று 3 முறை முருகனது பெயரை உச்சரித்துவிட்டு பின் சொல்லக்கூடிய இந்த வேண்டுதல் பாடல்களை நீங்கள் ஒரு முறை படிக்கலாம். அந்த பாடல்: அப்பனை முருகா, நீ மட்டும் போதும், நீ பார்த்து கொடுப்பதே எனக்கு சிறப்பானது, என்னை உன் தொண்டனாக ஏற்றுக்கொள், உன்னுடைய திருவடி நிழலில் எனக்கும் கொஞ்சம் இடம் கொடு, பட்டது போதும், இனி துயரம் வேண்டாம், என்னுடைய வாழ்க்கையை நல்லபடியாக மாற்று, எல்லா நலன்களும் கிடைக்க வேண்டும், தீயவற்றை நீக்கி நல்ல தகுதியை கொடு, சகல யோகத்தோடு வாழவை முருகா, முருகன் பாதங்கள் மட்டுமே துணை. இந்த பாடல் வரிகளை தினமும் படிக்கும் பொழுது முருகனிடம் நெருங்குவது போல ஒரு உணர்வு உங்களுக்கு ஏற்படும். முருகன் நம்மை நெருங்குவது போல ஒரு உணர்வு ஏற்படும். நம்முடைய வாழ்க்கையில் இருக்கும் கஷ்டங்கள் படிப்படியாக குறையும். வேண்டிய வரங்களை கொடுக்க முருகப்பெருமான் நம்மோடு கலந்து நம் உணர்வோடு இணைந்து முயற்சிகளை மேற்கொள்ளச் செய்வார். உங்களுக்கு வாழ்வில் எந்த துன்பம் வந்தாலும் சரி, அது ஒரு நொடிப்பொழுதில் விலக வேண்டும் என்று மேல் சொன்ன முறையில் முருகனை வழிபாடு செய்யுங்கள். முருகனை வழிபாடு செய்ய பலவிதமான வழிகள், பலவிதமான சான்றோர்கள் ஆன்றோர்கள் சொல்லியது இருந்தாலும், பலவிதமான பக்தி பாடல்கள் இருந்தாலும், இந்த எளிமையான வழியும் முருகனோடு உங்களை சீக்கிரம் நெருங்க வைக்கும். நண்பர்களே, நம்முடைய சேனலான ஓம் சிவமயம் யூடியூப் சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. அப்புறம் அதை நாங்கள் போகிற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். நன்றி, வணக்கம். ஓம் சரவணபவ, ஓம் சிவமயம்.